வணக்கம். நம்ம சென்ற பாட வேளையில் சார்லி சாப்ளின் வாழ்க்கை வரலாற்றை தொடக்கத்தை பார்த்தோம். அதாவது எப்படின்னா, திரைமொழி நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் பேச்சில் மட்டும் இல்லை, திரையிலையும் இது போல் காட்சி அமைப்பு, நிறுத்தற்குறி, அப்புறம் அமைப்பு, அதாவது பேச்சுக்கு என்னென்ன பண்பு நலன்கள் உண்டோ அத்தனையும் திரைக்கும் உண்டு. அதான் திரைமொழி அப்படிங்கிற இங்கே தலைப்பில் பார்க்குறோம். அதில் சிலருடைய வாழ்க்கை தத்துவங்களையும் சிலரோட வாழ்க்கையோட நிகழ்வில் திரைமொழி திரைக்கு வந்த தொடர்கதையையும் இணைச்சி சேர்த்து கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. எப்படி இங்கே ஒரு திரைக்கலைஞன் அப்படிங்கிறவன் எப்படி உருவாகிறான், அவனுக்குள்ளே இருந்த செய்திகள் என்ன, அப்படி தான் அனைவராலும் மதிக்கப்பட்டு அனைவராலும் போற்றப்பட்ட ஒரு சிலர் இந்த மண்ணில் தன்னோட குறைகளை தன்னோட வலிகளை மறந்து தன்னோட வலிகளை பற்றி கொஞ்சம் கூட நினைக்காம மற்றவர்களை வலியை போக்க தன்னால் முடிந்த செயல்களை செய்த ஒரு சிலர் திரைமொழியில் திரையில் வாழ்க்கையிலையும் சேர்த்தான். அப்படி திரையிலையும் சிலதை செஞ்சு அதன் மூலியமாகவும் சிலரோட வாழ்க்கை துன்பங்களை போக்கின ஒரு சிலரோட வாழ்க்கையில் அதாவது துன்பமே முழு கருவூலமாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க திரையில் நடிப்பாங்க. எப்படின்னா அழு மூஞ்சில்லை, சிரிச்ச மூஞ்சா. அது எப்படி சாத்தியம், அது எப்படி அவங்களால தன்னை தகவமைச்சிக்க முடியுது அப்படிங்கிறதான் இங்கே செய்தி. லண்டனில் பிறந்த சார்லி சாப்ளின் தன்னோட தாயோட வறுமை சூழ்நிலையால் என்ன பண்ணுறாரு, சும்மா நடிக்கிறார். எப்படி எங்கேயாவது போய் ஆடி பாடி பொழைச்சி எப்படியாவது நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்தவங்களோட துணை இல்லாமல் அடுத்தவங்களோட உதவி இல்லாமல் வாழலாம் அப்படின்னு சொல்லி வாழறவங்க இந்த திரைமொழிக்கு வராங்க. அப்படி இவரோட வாழ்க்கையிலையும் ஒரு சில திருப்பங்கள் ஏற்படுது. குடும்ப வறுமையின் காரணமாக ஆடிப்பாட வரார். அம்மா பிரச்சனை, வறுமையை மறக்கிறது, அதாவது பசியை மறக்கிறதுக்காக வேண்டி கதை சொல்லி கதை சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு, அதை மேலே ஒரு ஈடுபாடு வந்து மறுபடியும் நடிக்கலாம். அப்படி வந்தது தான் இவரோட வாழ்க்கை. அதாவது இவரோட வாழ்க்கையை இவங்களோட குடும்ப வாழ்க்கையை படமாக எடுத்து தான் த கிட்ஸ் அப்படின்னு தன்னோட இளமை வாழ்வை படமாக்கினார் அப்படின்னு சொல்லி, அதோடு இல்லை, லிட்டில் ட்ரம்ப் அப்படின்னு ஒரு உடை அமைப்பு, சேட்டையும் கொண்ட லிட்டில் ட்ரம்ப் என்று அவர் உருவாக்கி கொண்ட தோற்றம் அவரை பேசாப்பட நாயகனாக்கியது. அதான் இப்போ நம்ம திரையிலையும் முத முதல்ல வந்த படம் ஆலமாரா அப்படின்னு சொல்கிற இந்த திரைப்படம் எல்லாம் 1931, 30 இந்த மாதிரி வாக்கில் தான் இந்த படங்கள்லாம் முத முதல்ல பேசின படமாக ஆக்கியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால் தான் முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? அதாவது என்னென்னா, முதல்ல திரையை நகர்த்துற கதை அப்படிங்கிறது இந்த ஜார்ஜ் அப்படின்னு சொல்கிற அந்த நபரால் தான் இது நடந்திருக்கு. அதுக்கு மூல காரணம் யாருன்னா, ஆமாம், தாமஸ் ஆல்வா எடிசன். இப்படி திரைமொழியில் ஒவ்வொருத்தவங்களோட பங்கும் அதிகம். இப்படி அடுத்தடுத்த கட்டத்தை இது நகர்றப்ப இது திரைமொழியாக உருவாச்சுன்னு பார்த்தோம். அப்படிங்க யுனைடெட் ஆர்டிஸ்ட் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி பெரும் வளர்ச்சி கண்டார். அவரது மேதைமையும் திரைமையும் தி கோல்டு ரஷ் போன்ற காவிய படங்களை உருவாக்கின. மரபான கருத்துருவாக்கங்களை தன் படங்களில் சாப்ளின் உடைத்து நொறுக்கினார். சிலதை செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க, ஏன் செஞ்சானே தெரியாது. அப்படிலாம் இருந்தது பட்சத்தில் தான் ஒவ்வொருத்தவங்க சில புதுமையை புகுத்தணும் அப்படின்னு சொல்கிற விஷயத்தில் இவர் ஏதோ தன்னோட படத்தின் மூலியமாக செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மரபான கருத்து உருவாக்கங்களை தன் படங்களில் சாப்ளின் உடைத்து நொறுக்கினார். பேசா படங்களில் சேட்டைகள் மூலம் புகழ்பெற்றார். அவர் பேசு படங்கள் உருவான காலத்தில் தோற்பார் என எதிர்பார்த்தனர். எதிர்பார்ப்புகளை முறியடித்து சிட்டி லைட்ஸ் என்ற படத்தை எடுத்ததன் வாயிலாக எதிரிகளின் வாய்களை அடைத்தார். 3 ஆண்டு உழைப்பில் மாடர்ன் டைம்ஸ் படத்தை வெளியிட்டார். இதில் அன்றைய தொழில்மய உலகின் கேடுகளை விமர்சனம் செய்தார். சாப்ளினுக்கு புதுடைமையாளர் என்ற முத்திரை விழுந்தது. பல முதலாளிய நாடுகளில் படம் தடை செய்யப்பட்டது. இருந்தாலும் படம் வெற்றி பெற்றது. அவரது சாதனை படமான தி கிரேட் டிக்டேட்டர் 1940இல் வெளியானது. ஹிட்லர் புகழேணியில் ஏறிக்கொண்டிருந்த காலத்தில் அவரை விமர்சித்து வந்த முதல் படம் அது. மனிதகுலத்திற்கு தேவை போரல்ல, நல்லுணர்வும் அன்பும்தான் என்பதை படம் உணர்த்தியது. எப்படி கேட்ட நாழி சொல்கிறதான், சொன்ன நாழி தன்னை விமர்சித்த நாழி சொல்கிறதான். மக்களோட பெரும் ஆதரவு பெற்ற ஒரே நபரால் இவரை ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அவருக்கு எதிர்ப்பான கருத்து. ஏன்னா சொன்னாவே வெறுப்படைஞ்சி அவரை அந்த மனிதரை கொல்லக்கூடிய ஒரு நபர், கொடூரன் அப்படின்னு கூட சொல்லலாம் ஹிட்லரை. ஏன்னா அந்த ஹிட்லர் அப்படின்ற அந்த நபருக்கு உலகம் அப்படிங்கிறது தன் கையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை. அதனால் தன்னை எதிர்த்தோ தன் நாட்டை எதிர்த்தோ விமர்சனம் பண்ணால் அதோட சரியாக போச்சு. ஆமாம், இத்தாலி தான் உலகத்தையே ஆளக்கூடிய வல்லமை பெற்ற ஒரே நாடு அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக சொன்ன ஒரு மனுஷன், உலகத்தையே தன் கைக்குள்ளே வச்சுக்க வேண்டிய ஆற்றல் படைத்த ஒரே நாடு அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்படி இருக்க அவனை பற்றி விமர்சனம் பண்ணால் விடுவானா? ஆனால் அப்படி இருந்தும் அதில் சார்லி சாப்ளின்னு அதை கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. உசுரை பின்ன சுட்டு போடுவான். உண்மை என்ன அதை சொல்லு. ஏன்னா பாருங்க, அதாவது எப்படின்னா இது இன்னைய காலத்தில் இல்லை, அன்னைய காலத்துலேயும் இருந்திருக்கு. ஒருத்தவனை எதிர்த்தோம்னா அதுக்கு உடனே அதாவது நல்லதை சொல்லி ஒரு சிலதை எதிர்த்தோம்னா உடனே எல்லாம் ஒன்று குடிப்பாங்க. யார்? திருட்டு பையன் பூரா. அப்படி முதலாளித்துவத்தை எதிர்த்த முதலாளிகள் பூரா என்ன பண்ணுறாங்க, இவரோட படத்தையே சுத்தமாக அந்த நாட்டிலையும் தடைப்படுத்துகிறாங்க. எதுக்குன்னா பொது உடைமை அப்படின்ற செய்தி, அதாவது ரஷ்ய அவ்வளோ உள்ள பொது உடைமை கட்சியாளர்கள் அப்படின்னு சொல்கிற இந்த லெனின் அப்படின்னு சொல்கிறவங்க இவங்களாம் என்ன காரணத்தால் அப்படின்னு சொன்னால், ஒரு அதிகபட்சமான பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீனே சுட்டிக்கிட்டா இல்லாதவங்க யாரா தர்றது அப்படிங்கிற ஒரு நிலையை தான் இந்த பொது உடைமையாளர்கள் உருவானது. அதாவது என்ன, இல்லாதவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை என்னென்னா கொஞ்சம் சம்பாரிச்ச வேண்டியது பிடிங்கி கொடுக்கணும்னு சொன்னால் எவன் தான் ஒத்துப்பான் இல்லையா? அவன் சம்பாதிக்கிறதே கடைசி வரைக்கும் இருப்பான். சம்பாரிச்சவன் ஃபுல்லாக இவன் கொடுக்கணும்னு சொன்னால் ஏற்றுக்கிற விஷயமாவும் தெரியல. அதால தான் அது இன்னும் அந்த பொதுவுடைமை தத்துவம் அப்படிங்கிறதுல சில கருத்து மோதல்கள் உருவாகி அப்புறம் இடதுசாரி வலதுசாரி அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு இன்றைக்கி நிறைய நம்ம இதிலே, அதாவது அந்த அரசியல் கண்ணோட்டத்தில் பார்த்தா அது நிறைய பிளவு ஏற்படுத்தி பிரச்சனை உண்டாகுது. அப்படி 1952 அவர் லண்டன் சென்று கொண்டிருந்த போது பொதுவுடைமையாளரான அவரை நாடு கடத்தியதாக அமெரிக்கா அறிவித்தது. பின் சார்லி சாப்ளின் சுவிட்சர்லாந்தில் குடியேறினார். தன் தவற்றை உணர்ந்த அமெரிக்கா மீண்டும் அங்கு வந்துவிடுமாறு சாப்ளினை வேண்ட சாப்ளினும் ஒத்துக்கொண்டு சென்றார். அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்னும் வகையில் ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டது. இன்றும் உலகின் பல பகுதிகளில் சாப்ளினுக்கு சம்ப் உருவம் குழந்தைமை, மனிதமை ஆகியவற்றின் குறியீடாக இடம்பெற்றிருப்பதே அவரது வெற்றியின் அடையாளம். அது எப்படின்னா, இவரை பார்த்தா எந்த குழந்தையும் சிரிக்காமல் இருக்காது. அதாவது இந்த படத்தை பார்த்துட்டு சாப்ளினோட கதை உருவாக்கத்தை பார்த்துட்டா எந்த குழந்தையும் சிரிக்காமல் இருக்காது, அவ்வளோ ரசனையாக இருக்கும். ஏன்னா குழந்தைத்தனமான நடிப்பு, குழந்தைக்கே உள்ள குறும்புத்தனம் அப்படிங்கிற மாதிரி சிலது வித்தியாசமாக இருக்கும். இவரை செய்தியை முடிச்சுட்டு இங்கே படத்துக்கு மறுபடியும் வராங்க. அது என்னென்னா, இப்போது காட்சியை காமிச்சா மட்டும் போதுமா? அதோட தொடக்கம் இருக்கணும்ல. அதுதான் காட்சியை காண்பிக்க முகத்தை மட்டும் காண்பித்தால் போதுமா? அதுபோல் கட்டுப்படுத்த முடியாத கோபம் என்றால் நடிகர் கத்தி கூச்சல் போடுவதை காட்ட வேண்டிய அவசியமில்லை. அது என்னென்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் நம்ம யதார்த்தமான பேச்சில் என்ன செய்வோம், கூச்ச சத்தம் போட்டு என்ன அப்படின்னு சத்தம் கோவப்படுவோம். அது அந்த கோபத்தோட வெளிப்பாடு இப்படி தான் நம்ம செய்கிறோம். ஆனால் படம் அப்படி இல்லை. படத்தில் அப்படி செய்யணும் அவசியம் இல்லை. அதை ஒரு குறியீடாக பண்ணலாம். எப்படி குறியீடா அப்படின்னு சொன்னால், நடிகர் கத்தி கூச்சல் போடுவதை காட்ட வேண்டிய அவசியமில்லை. கையில் பிடித்திருக்கும் கண்ணாடி குவளையை இறுக பிடித்து உடைப்பதை காட்டினால் போதும். இப்படி படப்பிடிப்பு கருவி மூலம் பல்வேறு கோணங்களில் நாம் பார்க்கும் காட்சியை திரையரங்கில் ஒரே இடத்தில் நாம் அமர்ந்து பார்ப்பதற்கு ஏற்ப படத்தொகுப்பு செய்து மனதிற்குள் கதை உலகத்தை தோற்றுவிப்பதைத்தான் நாம் திரைக்கலை என்று கூறுகிறோம். இது எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு திரையில் அது உருவாகிறப்ப தான் அதோட வெற்றி அப்படிங்கிற ஒன்று நிகழுது. கண்களும் மூளையும் காட்சி மொழியும் அப்படிங்கிற தலைப்பில் அங்கே கொடுத்துருக்காங்க. கண்ணும் மூளை இது எதனால் ஒன்று சேருதுன்னா காட்சி மொழியால். இப்படி எல்லாம் ஒன்று சேர்ற பட்சத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் நம்ம படத்தொகுப்பு அப்படின்னு சொல்கிற ஒன்று. எதுவுமே இணையலன்னு வச்சுக்கோங்களேன், படம் கிடையாது. திரையில் வர்ற நம்ம பார்க்குற படம் கிடையாது. சும்மா என்ன சொல்லிக்கலாம். இயற்கையாகவே நம் கண்கள் படப்பிடிப்பு கருவி செய்யும் பல வேலைகளைத்தான் செய்கின்றன. இந்த படப்பிடிப்பு கருவியை எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டால் கண்ணை வச்சு தான். இந்த மூளைக்கு போகிற தகவலை அது அப்புறம் வச்சு அது சேகரித்து வச்சு சமிக்சை அப்படிங்கிற அந்த இன்டிமேஷனை கொடுக்கறது எது அப்படிலாம் யோசித்து தான் இந்த திரைப்படத்துக்கு. அப்புறம் இன்றைக்கி பொதுவாகவே செல்ஃபி எடுக்கிற பழக்கம் பல பேர்கிட்ட தன்னை அழகாக பாரு காட்டிக்கணுங்கிறதுக்காக உசுர போடுறான் பல பேர்.
ஆமாம், மரண பள்ளத்தாக்கு ஓரமாக போய் அப்படி சாஞ்சி நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு எடுத்தால் சாஞ்சி பிறண்டு கொண்டு வர்றோம். பல சாவு இதனால் நடக்குது. அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வேறு அப்புறம் கண்டுபிடிச்சான். ஏன் ரொம்ப தூரம்டா போகிறீங்க, ஸ்டாண்டு தரேன்டா இருங்கடான்னு சொல்லி செல்ல வைக்க. இப்படி இந்த திரைப்படம் எடுக்கிற பட்சத்தில் இந்த கேமரா அப்படிங்கிறது எப்படி உருவாச்சுன்னா அந்த கண்ணை வச்சு தான். அதான் பல வேலைகளை கண் தான் செய்யுது. காட்சிக்கேற்றவாறு நாம் வில்லைகளை மாற்றி படம் பிடிப்பதை போல நம் கண்களும் நாம் காணும் காட்சி அல்லது பொருளுக்கு ஏற்ப மாற மூளைக்குள் இருந்து கட்டளைகள் வருகின்றன. நம்ம எப்படி ஒரு பொருளை பார்க்கணும் அப்படிங்கிறத சரியாக தெரில அப்படின்னு என்ன செய்கிறோம், கண்ணை சிமிட்டுறோம். அப்புறம் கூர்ந்து கவனிடா நல்லா பாரு அப்படின்னா முன்னாடி நல்லா பார்க்கலையா அர்த்தம். அப்போ என்னென்னா அந்தந்த பார்வைக்கு தக்கவாறு நம்ம கண் என்ன செய்யுதுன்னா ஒரு திரையை, அதாவது இல்லை அந்த லென்ஸை அதான் அங்கே கொடுத்துருக்காங்க. வில்லைகளை மாற்றினால் அப்படின்னு சொல்கிறப்போ லென்ஸு உள்ளர, அதாவது கேமராக்குள்ளே சரி, கண்ணுக்குள்ளே என்னத்தை மாற்ற முடியும் அப்படின்னா கண் அத்தனை விதமான மாற்றத்தையும் செய்யுது. ஒரு பொருளை பார்க்குறோம், சரியாக தெரியலன்னா என்ன செய்கிறோம், கிட்ட கொண்டு போகிறோம். அப்போது குவியிறது என்ன செய்யுதுன்னா இன்னும் அந்த பொருள் மேலே அந்த பார்வை என்ன செய்யுதுன்னா விரிந்து போகிற பார்வை குவிந்த பார்வையாக மாறுது. இதை எட்ட பார்க்குறோம் அப்படின்னா குவிந்த பார்வை விரிந்த பார்வையாக மாறுது. இப்படி பல இடங்களில் நம்ம செய்கிற செய்கை இப்போ என்ன எதனால் வருதுன்னு கேட்டால் அந்த கண் அவ்வளோ தூரம் சில வேலைகளை செய்து. மறுபடியும் அடுத்த ஒரு பாட வேலை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.